இந்த ரணத் குமாரசிங்க அவர்கள் கடந்த காலங்களில் கலாநிதி விக்ரம கருணாரட்ன விட்டு பாதை விட்டு சென்ற பாதையை அவர் தொடர்ந்து செல்கின்றார் போல் தான் அவருடைய உரை இருந்தது. கலாநிதி விக்ரம கருணாரட்ன தமிழ் மக்களின் பிரச்சினை சுய உரிமை பற்றி கதைத்த போது அவரை தமிழ் மக்கள் அவருடைய கருத்துக்களையும் அவரையும் ஏற்றுக்கொண்டனர், ஆனால் நிராகரித்தனர். அவர் தமிழ் மக்கள் பற்றி பேசும்போது சிங்கள மக்கள் அவரை வேறு பாசையில் புறக்கணித்தனர். ஆனால் அதே பாதையில் இன்று அவருடைய அவருக்கு பிறகு வந்த அந்த கட்சியின் செயலாளர் ரணத்குமார் சிங்க முன்னெடுத்து செல்கின்றார். வட்டுக்கோட்டை தீர்மானம் பற்றி அவர் சொல்லிய விஷயங்கள் எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் இது இன்றைய இளைஞர் சமுதாயத்துக்கு, இளம் சமுதாயத்துக்கு தெரியாது. அவர்கள் கேட்பார்கள், வட்டுக்கோட்டை தீர்மானம் என்றால் என்ன, தமிழரசு கட்சி என்றால் என்ன? ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு இந்த விடயங்கள் எதுவும் தெரியாது. ஆனால் அதை எப்படி அவர்களுக்குள் கொண்டு செல்வது என்பதுதான் உங்களுக்குள்ள பிரச்சனை. இந்த இவருடைய கலந்துரையாடலை ஒரு புள்ளி ஆக வைத்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கலந்துரையாடலை கொண்டு செல்ல வேண்டும். இதில் சிங்கள மக்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, சமஷ்டி என்றால் அவர்களுக்கு பயம், பதிமூணு என்றால் ஒரு பயம். இது எங்களுடைய தலைவர்கள் சிங்கள மக்களுக்கு இது சரியாக சொல்லவில்லை. சமஷ்டியும் இல்லை, பதிமூன்றில் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் சிங்கள மக்கள் பதிமூணா என்றோன்னு ஏதோ ஒரு பயத்தில் இருக்கிறார்கள். இதை தமிழ் தலைவர்கள், நான் அவர்களை மோசமான பாஷையில் தான் சொல்லுவேன், தரங்கெட்ட தமிழ் தலைவர்கள், இன்றிருக்கின்ற தரங்கெட்ட தமிழ் தலைவர்கள் தேர்தல் தான் அவர்களுக்கு இலக்கு. இன்று கூடுகின்றார்கள். அவருடைய தலைமையில் ஒரு கூட்டு, வேறு தலைமையில் ஒரு கூட்டு, அப்படியே கூட்டம் தான் நிற்கிறார்கள். ஆனால் அங்கே நான் கிழக்கு மாநிலத்தை சேர்ந்த நான், கிழக்கிலே பிள்ளையான் இருந்த காலத்தில் ஒரு கட்டடம் அவன் தடுத்து நிறுத்தினான். முஸ்லிம் மக்கள் அந்த கட்டடத்தை மிகவும் இதாக கட்டுறார்கள். தமிழருடைய சந்தையை அபகரித்து அது வழக்கில் இருந்தது. அவங்க திடீர்னு கட்டி ரெண்டு கடையை கட்டி கூலிக்கும் கொடுத்துட்டாங்க. அங்கு மூன்று பேர் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு மூன்று பேர் வந்தார்கள். அவர் வருவார் பாராளுமன்றத்திற்கு, மஞ்சக்கோட் கருத்தட்டாய் மூன்று மொழியிலும் பேசுவார். அதை நம்பி எங்கள் அறுபதாயிரம் மக்கள் வாக்கு எழுதி போட்டு விட்டார்கள். அவர் அங்கே போரலை. அவர் அடுத்தொருவர் டாக்டர், அவரும் பேசுவதில்லை. அடுத்தொரு பழைய எம்பி, அவர் பாடசாலையில் படிப்பிப்பது போல் மொழி மொழி எங்களுக்கு சொல்லித் தருவார். ஆனால் அங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து ஊசியில் வந்த ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் பேசுவது போல கூட அவரால் பேச முடியாது. ஏனென்றால் அவர்கள் பின்னுக்கு என்ன இருக்கின்றது தெரியாது. ஏனென்றால் நல்லாட்சி அரசாங்கத்தில் பங்காளிகள், அதனால் அவர்கள் எதையும் பேச முடியாது. இப்படி ஒரு மோசமான நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையிலிருந்து நாங்கள் எப்படி விடுபடுவது என்றுதான் எங்களுடைய இன்றைய பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விக்கு விடை காணலாம் நாங்கள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம். சமஷ்டி தமிழரசி கட்சி வடக்கு கிழக்கில் அதுக்கு பேர் தமிழரசி கட்சி.
வட இங்கே தென்னிலங்கையில் சமஷ்டி. அப்போ அங்கே மக்கள் சிங்கள மக்கள் சிந்தித்தார்கள், தமிழ் அரசு என்றால் தனி அரசு தான், நாங்கள் சமஷ்டியை கொடுத்து விட்டால் அது தமிழ் அரசியாக போயிடும் என்றுதான் அந்த அன்றிருந்தவர்கள் இங்கே சொன்னார்கள். அதுக்கு விளக்கம் சொல்லவில்லை. பதிமூணு கிரவல் ரோட் போடுற அதிகாரம் கூட எங்களுக்கு இல்லை என்று சிங்கள மக்களுக்கு சொல்லவில்லை. அதை வைத்து இந்த பிச்சைக்காரன் புண் போல அந்த பிரச்சனையை வச்சு கிண்டி கொண்டு அரசியல் நடத்துகிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இவரோட உரையை நாங்கள் ஒரு கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஆவணப்படுத்துவோம் படுத்துவோம். சில திருத்தங்களை செய்து ஆவணப்படுத்துவதுதான் எங்களுடைய அடுத்த முயற்சியாக இருக்கும் என்று நன்றி கூறி விடைபெறுவோம். வணக்கம்.
ආචාර්ය වික්‍රමබාහු කරුණාරත්න සහෝදරයා දෙමළ ජනතාවට ස්වයං තීරණ අයිතිය තියෙනවයි කියලා කියපුවහම ඇත්තටම දෙමළ ජනතාව ඒ ගැන සතුටු වුණා. නමුත් දෙමළ ජනතාව ඡන්දය දුන්නේ නැහැ එයාට. ඒ වගේම සිංහල ජනතාවගේ පැත්තෙන් මේ ස්වයං තීරණ අයිතිය ගැන කිව්ව ගමන් එයා සිංහල ජනතාවට ද්‍රෝහී වෙන කෙනෙක් හැටියට තමයි ඒගොල්ල ප්‍රචාරක කටයුතු කළේ. ඉතින් ඒ නිසා දැන් දෙමළ නායකයින් ගත්තොත් එහෙම දෙමළ ෆෙඩරල් පක්ෂයේ හිටපු නායකයින් ගත්තොත් මේ ප්‍රශ්න පිළිබඳව නිසි ආකාරයෙන් සිංහල ජනතාවට පැහැදිලි කරලා නැහැ. ඒකත් එක අඩුපාඩුවක්. විශේෂයෙන්ම සිංහල ජනතාවගේ පැත්තෙන් ගත්තොත් එහෙම ෆෙඩරල් රාජ්‍ය කිව්වම ලොකු බයක් තියෙනවා මේ රට වෙන් කරයි, මේ රට දෙකට බෙදයි කියලා. ඒ විතරක් නෙමෙයි දහතුන් වෙනි ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව ගැනත් සිංහල ජනතාව තුළ විශාල බයක් තිබෙනවා. ඉතින් ඒ නිසා මේ බය තුරන් කරලා මේ සැබෑ තත්ත්වය ඉදිරිපත් කරලා සාකච්ඡා කිරීමට ප්‍රවේශයක් හැටියට මා හිතන්නේ මේ රණත් සහෝදරයාගේ අදහස් ඉදිරිපත් කිරීම අපට ප්‍රයෝජනයට ගන්න පුළුවනි. මොකද මම නැගෙනහිර පළාතට අයිති කෙනෙක්. එහෙ මන්ත්‍රීවරු තුන්දෙනෙක් ඉන්නවා. ඒගොල්ල බොහෝ දුරට දෙමළ ජාතික ජාතිකත්වය ගැන කතා කරනවා. නමුත් කිසිදු සංවර්ධන ක්‍රියාවලියකට ඒගොල්ල දායක වන්නේ නැහැ. ඉතින් ඒ අඩුපාඩුකම් පිළිබඳවත් අපි අවධානය යොමු කරමින් මේ සාකච්ඡාව ඉදිරියට ගෙන යමු කියලා මා යෝජනා කරනවා.